உட்காருங்கம்மா.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஆ, சரி.
நீங்க
இந்த கிருபையை பாராட்டுனதுக்காக ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட கர்த்தாவே, எங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுடைய பிறந்த நாளை நினைத்து எங்கள் நடுவே வந்திருக்கிற ஆண்டவரே எம்எல்ஏ ஐயாவுக்காக மற்றும் எல்லா ஊழியர்களுக்காகவும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவர்கள் நினைத்தால் ஆண்டவரே எங்கேயோ கொண்டாடி இருக்கலாம், ஆனா குறைவுள்ள எங்களை தேடி வந்திருக்கிறார்கள். நல்ல ஒரு முதலமைச்சரை கொடுத்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரப்பா. அநேக நலத்திட்டங்களை ஸ்தோத்திரிக்கிறப்பா. அவர்களுக்கு கிருபையாய் கொடுத்த பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்களுடைய மகன் கூட ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. சின்ன வயதிலேயே ஆண்டவரே அநேக பணிகளை செய்து வருகிறார்கள். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உதயநிதி ஸ்டாலின் ஐயாவையும் நீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, அவருடைய பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. முதலமைச்சருடைய குடும்பம் முழுவதையும் நீங்க ஆசீர்வதிங்க. எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த ஆண்டவரே அருமையான ஆண்டவரே எம்எல்ஏ ஐயாவுக்காக நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. எங்களுடைய குறைவுகளை அவர்கள் நிறைவாக்கி கொடுத்தார்கள். சேர் வாங்கி கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். இதற்கென்று எவ்வளவு பணம் குடும்பத்திற்கு நிறைவா நீர் கட்டளையிட்டுள்ளோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம். இது காரணமாக இருந்த டேவிட் ஐயாவை ஆசீர்வதி. வந்திருக்கிற ஒவ்வொருடைய தேவைகளை ஆண்டவரே அவர்கள் சந்திக்க நீர் கிருபை பாராட்டுங்க. அதுக்கேற்ற செய்து கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஐயாவுடைய பிறந்த நாளை நினைத்து நாங்கள் எங்கள் நடுவிலே நீர் சுகபத்திரமாய் அழைத்து வந்து உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்ப்பா. எங்களை விட்டு கடந்து செல்லும் பொழுது ஆண்டவரே உம்முடைய புரியாத விளங்காத பிரசன்னம் எங்களோடும் அவர்களோடும் பிறந்த நாள் கொண்டாடுகிற முதலமைச்சர் ஐயா குடும்பத்தோடும் அவர்களோடும் கூட இருந்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் கெஞ்சி கேட்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.